வணக்கம் நேர்களே, ஸ்ரீலங்காவின் கொழும்பு மற்றும் யாழ்ப்பாணத்திலிருந்து வெளியாகியுள்ள மும்மொழி பத்திரிகைகளின் செய்திகளை வழங்கும் IBC Tamil இன் பத்திரிகை கண்ணோட்டம் நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கிறோம். அந்த வகையில் முதலில் வீரகேசரி பத்திரிகை எடுத்துக்கொள்வோம். வீரகேசரி பத்திரிகையின் பிரதான செய்தியாக இரண்டாயிரத்தி இருபதின் வெற்றி தற்போதே உறுதி, பிரதமர் அறிவிப்பு, உறுதிமொழிகளை நிறைவேற்றும் பயணத்தை ஆரம்பித்து விட்டோம் என்கிறார் என்ற தலைப்பிலான செய்தி பிரசுரிக்கப்பட்டிருக்கின்றது. எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு அரசியல் வெற்றி இலக்கை அடைவதற்கான பயணத்தை ஆரம்பிக்க நம்பிக்கையில்லா பிரேரணை முக்கிய திருப்பு முனையாக அமைந்தது என தெரிவித்த பிரதமர் ரணில் விக்ரமசிங்க நாட்டு மக்களுக்கு வழங்கிய உறுதிமொழிகளை ஒருபோதும் மறக்கப் போவதில்லை என தெரிவித்த செய்தி இங்கு பிரசுரிக்கப்பட்டிருக்கின்றது. மற்றொரு செய்தியாக பதினாறு சுதந்திர கட்சி எம்பிக்களுக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணை சபாநாயகரிடம் இன்று சமர்ப்பிக்க உள்ளது ஐக்கிய தேசிய கட்சி என்ற தலைப்பிலான செய்தி முஜிபுர் ரஹ்மானின் புகைப்படத்துடன் பிரசுரிக்கப்பட்டிருக்கின்றது. மற்றொரு செய்தியாக ஐக்கிய தேசிய கட்சி செயலர் பதவியை ராஜினாமா செய்தார் கபீர் ஹாசிம் என்ற தலைப்பிலான செய்தியும் பிரசுரிக்கப்பட்டிருக்கின்றது. அரசாங்கம் வாக்குறுதிகளை நிறைவேற்றும் விடயத்தை சர்வதேசம் உறுதி செய்ய வேண்டும், ஐரோப்பிய ஒன்றிய நாடாளுமன்ற தூதுக்குழுவிடம் சம்பந்தன் வலியுறுத்தல் என்ற தலைப்பிலான செய்தி பிரசுரிக்கப்பட்டிருக்கின்றது. தமிழ் மக்களின் பிரச்சினைகளை தீர்ப்பதற்கான அழுத்தத்தினை சர்வதேச சமூகம் இலங்கை அரசாங்கத்திற்கு வழங்க வேண்டும், அரசாங்கமானது வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதனை சர்வதேச சமூகம் உறுதி செய்ய வேண்டும் என ரா சம்பந்தன் தெரிவித்த செய்தி இங்கு பிரசுரிக்கப்பட்டிருக்கின்றது. வீரகேசரி பத்திரிகையில் பிரசுரமாகி இருக்கின்ற புகைப்படத்தை பார்ப்போம். பிரதமருக்கு எதிரான நம்பிக்கையில்லா பிரேரணை தோற்கடிக்கப்பட்ட பின்னர் நேற்று பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமையகமான சிறிகொத்தவில் வரவேற்பு அளிக்கப்பட்ட போது எடுக்கப்பட்ட புகைப்படம் இங்கு பிரசுரிக்கப்பட்டிருக்கின்றது. இவைகளே வீரகேசரி பத்திரிகையின் பிரதான செய்திகளாக பிரசுரிக்கப்பட்டிருக்கின்றன. அடுத்ததாக தினக்குரல் பத்திரிகை எடுத்துக்கொள்வோம். ஜனாதிபதி கூறும் வரை பதவி விலக மாட்டோம், பிரதமரோ ஐக்கிய தேசிய கட்சியினரோ கூறுவதை ஏற்கோம் சுதந்திர கட்சி அமைச்சர்கள் என்ற தலைப்பிலான செய்தி பிரசுரிக்கப்பட்டிருக்கின்றது. நம்பிக்கையில்லா பிரேரணைக்கு ஆதரவு வழங்கிய ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி அமைச்சர்களை பதவி விலக வேண்டும் என அழுத்தங்கள் கொடுக்கப்பட்டு வருகின்ற நிலையில் அவர்கள் ஜனாதிபதி கூறும் வரை பதவி விலக மாட்டோம் என தெரிவித்த செய்தி இங்கு பிரசுரிக்கப்பட்டிருக்கின்றது. தினக்குரல் பத்திரிகையின் கட்டமிடப்பட்ட செய்தியாக ஜனாதிபதிக்கு எந்த தொடர்பும் இல்லை, பிரதமருக்கு எதிரான நம்பிக்கையில்லா பிரேரணை மீதான வாக்கெடுப்பின் போது ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி உறுப்பினர்களில் ஒரு பிரிவினர் பிரேரணைக்கு ஆதரவாக வாக்களித்தமைக்கு மற்றொரு பிரிவினர் எதிராகவும் வாக்களித்திருந்தார்கள். ஆனால் ஜனாதிபதிக்கும் இதற்கும் எந்த தொடர்பும் இல்லை என அந்த செய்தி பிரசுரிக்கப்பட்டிருக்கின்றது. அதேவேளை கட்டமிடப்பட்ட செய்திக்குள் மற்றொரு செய்தியாக முல்லைத்தீவை முழுமையாக விழுங்கிவிட திட்டம் என சி வி விக்னேஸ்வரனின் புகைப்படத்துடன் செய்தி பிரசுரிக்கப்பட்டிருக்கின்றது. மற்றொரு செய்தியாக தமிழ் கூட்டமைப்பின் நிபந்தனைகளை ஏற்றால் நாடு பாரிய பிரச்சினைகளை எதிர்கொள்ள நேரிடும், ராஜாங்க அமைச்சர் டிலான் எச்சரிக்கை என்ற தலைப்பிலான செய்தியும் பிரசுரிக்கப்பட்டிருக்கின்றது. நம்பிக்கையில்லா பிரேரணை எதிர்த்து பிரதமரை ஆதரித்து வாக்களிப்பதற்காக தமிழ் தேசிய கூட்டமைப்பினால் முன்வைக்கப்பட்ட நிபந்தனைகளை ஏற்றுக்கொண்டால் எதிர்வரும் காலத்தில் நாடு பாரிய பிரச்சினைக்கு முகம் கொடுக்க நேரிடும் என ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பேச்சாளரும் ராஜாங்க அமைச்சருமான டிலான் பெரேரா தெரிவித்த செய்தி இங்கு பிரசுரிக்கப்பட்டிருக்கின்றது.
இவைகளே தினக்குரல் பத்திரிகையின் பிரதான செய்திகளாக பிரசுரிக்கப்பட்டிருக்கின்றன. அடுத்ததாக சிங்கள பத்திரிகையான லங்காதீப பத்திரிகை எடுத்துக்கொள்வோம். லங்காதீப பத்திரிகையிலும் அமைச்சு பதவிகளை விட்டு விலகுவோம் என அமைச்சர்கள் டிலான் பெரேரா மற்றும் சந்திம வீரக்கொடி விடாப்பிடி என்ற தலைப்பிலான செய்தி பிரசுரிக்கப்பட்டிருக்கின்றது. மற்றொரு செய்தியாகவும் ரணிலுக்கு எதிரான பிரேரணைக்கு ஆதரவு தெரிவித்த ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பதினாறு உறுப்பினர்களுக்கும் நம்பிக்கையில்லா பிரேரணை பதினாறு கொண்டு வரப்படும் என ஐக்கிய தேசிய கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்த செய்தி பிரசுரிக்கப்பட்டிருக்கின்றது. அடுத்ததாக ஆங்கில பத்திரிகையான டெய்லி மிரர் பத்திரிகை எடுத்துக்கொள்வோம். அமைச்சு பதவியிலிருந்து விலக வேண்டாம் என ஜனாதிபதி கூறியதாக எஸ் பி திசாநாயக்க தெரிவித்த கருத்து இங்கு பிரதான செய்தியாக பிரசுரிக்கப்பட்டிருக்கின்றது. மற்றொரு செய்தியாக கோட்டாபய ராஜபக்சவை கைது செய்வதற்கு விதிக்கப்பட்டிருந்த இடைக்கால தடை உத்தரவு நீடிக்கப்பட்டுள்ளதாக செய்தி பிரசுரிக்கப்பட்டிருக்கின்றது. நல்லது நேயர்களே, கொழும்பிலிருந்து வெளியான மும்மொழி பத்திரிகைகளின் செய்திகளோடு இணைந்திருந்தோம். தொடர்ந்தும் யாழ்ப்பாணத்திலிருந்து வெளியாகியுள்ள பத்திரிகைகளின் செய்திகளோடு இணைந்திருப்போம்.
வணக்கம் அன்புறவுகளே, இன்றும் கூட நாளிதழ்களின் பார்வையோடு உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றும் இலங்கையின் வடபகுதியிலே இருந்து வெளிவரக்கூடிய பிரதான நாளிதழ்களான உதயன், வலம்புரி ஆகிய நாளிதழ்கள் எமது பார்வைக்காக கிடைத்திருக்கின்றன. அவற்றிலே முதலில் நாம் உதயன் நாளிதழை எமது பார்வைக்காக எடுத்துக்கொள்வோமாக இருந்தால், முல்லைத்தீவு மாவட்டத்தில் சிங்கள குடியேற்றங்களை எதிர்த்து பெரும் போராட்டம் எதிர்வரும் பத்தாம் தேதி நடத்த மாகாண சபையில் முடிவு. வடக்கு மாகாணத்தில் மேற்கொள்ளப்பட்டு வரும் திட்டமிட்ட சிங்கள குடியேற்றங்களை தடுக்க வலியுறுத்தி வடக்கு மாகாண சபை உறுப்பினர்கள் தலைமையில் எதிர்வரும் பத்தாம் தேதி முல்லை மாவட்ட செயலகத்திற்கு முன்பாக மாபெரும் கவனஈர்ப்பு போராட்டம் இடம்பெறும் என வடமாகாண அவைத்தலைவர் தெரிவித்தார் என்று அந்த செய்தி தொடர்கின்றது. போராட்டக்களம் செல்வதற்கு சிறந்தது பிக்கப்பா காரா, நேற்றைய அமர்வில் அது தொடர்பிலும் ஆராய்வு. ஐக்கிய தேசிய கட்சியின் மாற்றத்திற்கு வழிவிட்டு பதவி துறந்தார் கபீர் காசிம். மற்றொரு செய்தியாக, இது ஒரு கட்டம் கட்டப்பட்ட செய்தியாக அமைந்திருக்கின்றது. மாணவியான சிறுமியை வன்புணர்ந்த ஆசிரியருக்கு இருபது வருடங்கள் கடூழிய சிறை, வவுனியா மேல் நீதிமன்றம் நேற்று தீர்ப்பு. பதினாறு வயது சிறுமியை வன்புணர்ந்த ஆசிரியருக்கு வவுனியா மேல் நீதிமன்றம் இருபது வருட கடூழிய சிறை தண்டனை விதித்து தீர்ப்பளித்தது. நேற்று மாணவிக்கு இழப்பீடாக ஐந்து லட்சம் ரூபாய் வழங்க வேண்டும் என்றும் நீதிமன்றம் உத்தரவிட்டது என்று அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இந்த சம்பவம் வவுனியாவின் நெடுங்கேணி பகுதியிலே இடம்பெற்ற ஒரு சம்பவம் என்று அந்த செய்தி குறிப்பிட்டிருக்கின்றது. தீவகத்திலிருந்து படகு மூலம் யாழ் நகருக்கு மாடு கடத்தல், புத்தளத்தைச் சேர்ந்தவர்களும் கைது. இருநூற்று இருபது கிலோ கஞ்சா சிலாபத்திலே கைப்பற்றப்பட்டிருக்கின்றன. அத்தோடு இருவர் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் நிழற்படத்துடன் கூடியதாக அந்த செய்தி பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. புதிய பயணம் ஆரம்பம், வெற்றி கொண்டாட்டத்தில் ரணில் தெரிவிப்பு.
சிங்கள குடியேற்றங்களை தடுக்க எம்பிக்களுடன் பேச்சு விரைவிலே ஏற்பாடு செய்யப்படும் என வடக்கு அவைத்தலைவர் தெரிவிப்பு. வலிவடக்கில் அறுநூற்றி ஐம்பது ஏக்கர் காணி ஏப்ரல் பதினாறாம் தேதி விடுவிப்பு. பருத்தித்துறை பொன்னாலை மயிலிட்டி கட்டுவன் வீதிகளும் விடுவிப்பு போன்ற தலைப்பிலான செய்திகள் உதயன் நாளிதழிலே பிரசுரமாக இருக்கின்றது. இனி நாங்கள் வலம்புரி நாளிதழை எமது பார்வைக்காக எடுத்துக்கொள்வோமாக இருந்தால், மகாபலி அதிகார சபைக்குள்ள சிறப்பு அதிகாரத்தால் வடக்கிலே சிங்கள குடியேற்றம் வேகமாக நடைபெறுகின்றது. தாமதமானால் முல்லை பறிபோகும் வடமாகாண சபையிலே விக்னேஸ்வரன். சிறுப்பிட்டி இராணுவ முகாமிற்குள் இளைஞர்களை இராணுவம் அழைத்துச் சென்றதை கண்களினால் கண்டேன். சிறுப்பிட்டி கொலை வழக்கிலே பெண் சாட்சியம். பயங்கரவாத தடைச்சட்டத்தை நீக்க விரைவில் நடவடிக்கை எடுக்கப்படும். ஐரோப்பிய ஒன்றியத்திற்கு இலங்கை அரசு வாக்குறுதி. வலிகாமம் வடக்கிலே இராணுவத்தினர் வசமுள்ள அறுநூற்று ஐம்பது ஏக்கர் காணி எதிர்வரும் பதினாறாம் தேதி விடுவிப்பு. புதிய அரசியலமைப்பில் மத்திய அரசால் மீளப்பெற முடியாத அதிகாரங்கள் வேண்டும். ஐரோப்பிய எம்பிக்களிடம் சம்பந்தன் எடுத்துரைப்பு. வடக்கையும் கிழக்கையும் துண்டாடுவதற்காகவே மணலாற்றில் சிங்கள குடியேற்றங்கள் திட்டமிட்டு மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. புள்ளி விவரங்களுடன் மாகாண சபையிலே எடுத்துரைப்பு போன்ற தலைப்பிலான ஒரு செய்தியும், தென்னிந்திய திரைப்பட நடிகர் கருணாஸ் யாழ்ப்பாணம் விஜயம், முதலமைச்சரையும் சந்திக்க ஏற்பாடு போன்ற தலைப்பிலான செய்திகள் வலம்புரி நாளிதழிலே பிரசுரமாக இருக்கிறது. இனி நாங்கள் காலைக்கதிர் நாளிதழை எமது பார்வைக்காக எடுத்துக் கொள்வோமாக இருந்தால், சட்டத்தை மாற்றுவதற்குள் முல்லைத்தீவு முழுவதும் மகாபலி சபை வசமாகும். முதலமைச்சர் விக்கி எச்சரிக்கை. தமிழீழமா சுயாட்சியா முடிவு சிங்களவர் கையில். மாகாண சபை அமர்வில் சிவாஜிலிங்கம். தமிழர்களுக்கு சுதந்திர தமிழீழம் வேண்டுமா, சுயாட்சி தமிழீழம் வேண்டுமா என்பதனை சிங்கள கடும்போக்காளர்களே தீர்மானிக்க வேண்டும் என தெரிவித்த வடமாகாண சபையின் உறுப்பினர் எம் கே சிவாஜிலிங்கம், நாடு துண்டாடும் காலம் வெகு தூரம் இல்லை என்று குறிப்பிட்டார் என்று அவருடைய நிழற்படத்தை தாங்கியவாறு அந்த செய்தி பிரசுரிக்கப்பட்டிருக்கின்றது. மக்களின் ஆயிரம் ஏக்கர் இவ்வருடம் விடுவிப்பு, அறுநூற்றி ஐம்பது ஏக்கர் ஏப்ரல் பதினாறில் கையளிப்பு. கிணற்றிலிருந்து யுவதி ஒருவர் சடலமாக மீட்பு. முல்லைத்தீவு ஒட்டுசுட்டான் கருவேலங்கண்டல் பகுதியிலே இளம் யுவதி ஒருவர் கிணற்றிலே விழுந்து உயிரிழந்த நிலையே சடலமாக மீட்கப்பட்டுள்ளார் என்று அந்த செய்தி தொடர்கின்றது. மற்றும் ஒரு செய்தியாக, தீர்வென்றேல் கூட்டமைப்பு கடும் முடிவு, ஐரோப்பிய எம்பிக்களிடம் சம்பந்தன். அரசியல் தீர்வை அரசு தர தவறினால் தொடர்ந்து இழுத்தடிப்பு போக்கை கையாண்டால் தமிழ் தேசிய கூட்டமைப்பு மிக கடுமையான நிலைப்பாட்டை எடுக்கும் நிலைக்கு தள்ளப்படும். இவ்வாறு நேற்று ஐரோப்பிய நாடாளுமன்ற குழுவிடம் எடுத்துரைத்துள்ளார் கூட்டமைப்பின் தலைவரும் எதிர்க்கட்சித் தலைவருமான இரா சம்பந்தன். பிரதமர் ரணிலை எதிர்த்த சுதந்திர கட்சி அமைச்சர்களுக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணை.
படையினர் வசமுள்ள ஐநூற்று முப்பது ஏக்கர் காணி ரூபா எண்பத்தி எட்டு கோடி வழங்கி மீட்கப்படும் தயாராகின்றது அமைச்சரவை பத்திரம் போன்ற தலைப்பிலான செய்திகள் இன்றைய காலை கதிர் நாளிதழிலே பிரசுரமாக இருக்கின்றது. நல்ல நண்பர்களே, இத்துடன் இன்றைய நாளிதழ்களின் பார்வையை நிறைவு செய்து கொண்டு மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.